கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளை, இன்றைய அந்த நாளிற்காக, இந்த புதிய நாளிற்காக ஆண்டவரிடம் மன்றாடுவோம். ஆண்டவர் இன்னும் ஒரு புதிய நாளை எங்களுக்கு தந்தமைக்காக நன்றி கூறுவோம். இன்னும் இந்த நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்னும் நோயினாலே அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தொட்டு குணப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைய வார்த்தையின் இறை வார்த்தையினூடாகவும் மன்றாடுவோமாக. இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவி மடுப்போம். லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, வசனங்கள் பத்தொன்பது அடக்கம் முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு பரிசேயரிடம் கூறியது, செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலையுயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். இலாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது. அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். நாய் வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார். அவர், தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும். ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார். அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார், நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய். அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது. ஆகையால் இங்கிருந்து ஒருவர் உங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது. அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார். அவர், அப்படியானால் தந்தையே, அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். எனக்கு ஐந்து சகோதரர்கள் உண்டு. அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர்கள் அவர்களை எச்சரிக்கலாமே என்றார். அதற்கு ஆபிரகாம், மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு செவிசாய்க்கட்டும் என்றார். அவர், அப்படியல்ல தந்தையே ஆபிரகாமே, இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார். ஆபிரகாம், அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவிசாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார். பிரியமானவர்களை, இந்த வார்த்தையினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, இந்த சமயத்தில் கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே உள்ள உறவை இவ்வாறு சுட்டி காட்டப்படுகின்றது. ஒரு இடத்தில் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி உடைந்து பல துண்டுகளாக கிடப்பது போல எண்ணிக்கொள்வோம். வானத்தில் இருக்கும் ஒரே நிலா ஒவ்வொரு கண்ணாடி துண்டிலும் இருப்பது போல தெரியும். அதே போல கடவுள் ஒருவர்தாம் என்றாலும் அவரின் பிரதிபலிப்பான இறைச்சாயல் ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் உண்டு. இதனை உணர்கின்றவன் இறைவனாகின்றான். இத்தகைய ஒரு இறைத்தன்மையை சிந்திக்கத்தான் இன்றைய வாசகங்கள் அழைப்பு முதல் முதல் வாசகத்தில் வலுவற்ற மனிதர் மனிதரில் நம் வலிமையை காட்டுவது தவறு என்றும், நற்செய்தி வாசகத்தில் வலுவற்ற மனிதனை கண்டும் காணாமல் இருப்பது தவறு என்றும் சுட்டி காட்டப்படுகின்றது. ஏனென்றால் பழைய ஏற்பாட்டு சமுதாயமாக இருக்கட்டும், புதிய ஏற்பாட்டு சமுதாயமாக இருக்கட்டும், ஒரு ஆதிக்க வர்க்கத்தை கொண்டதாக இருக்கிறது. ஏழை அடிமையாகவும் பணக்காரன் ஆதிக்கம் செலுத்துபவனாகவும் வாழ்ந்தார்கள். அதனை எதிர்க்கவே இயேசு இந்த பணக்காரன் ஏழை உவமை வழியாக கற்றுக் கொடுத்து புதிய பாடத்தினை புகட்டுகின்றார். இந்த இரண்டு செயல்பாடுகளுமே தவறானது. மாறாக நாம் எப்போது மற்ற மனிதர்களின் மாண்பை போற்றுகிறோமோ அங்கு கடவுளாக எண்பிக்கப்படுகின்றோம். நாம் சிந்திப்போம். கடவுளை அங்கும் இங்குமாக தேடுகின்ற நாம் நம்மோடு இருக்கின்ற மனிதர்கள் மத்தியில் இறைவனை தேடுகின்றோமா? சிந்திப்போம். ஆமென்.